வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். ஒவ்வொரு பிராந்தியத்திலும் இளைஞர்களுக்கு சமமான வாய்ப்பளிக்கவே துணை ராணுவ படைகளுக்கான ஆட்கள் தேர்வில் சீர்திருத்தம், பிரதமர் narendramodi பேச்சு. நாடு முழுவதும் நாற்பத்தி ஏழு இடங்களில் ரோஜ்கார் வேலைவாய்ப்பு முகாம். தமிழகத்தில் மத்திய அமைச்சர்கள் சோபா கரண்லஜே, நாராயணசாமி பணி நியமன ஆணைகளை வழங்கினர். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கியது. தேசிய கீதம் இசைக்காததற்கு அதிருப்தி தெரிவித்து இரண்டு நிமிடத்தில் உரையை முடித்துக் கொண்டார் ஆளுநர் ஆர் என் ரவி. ஆளுநர் வாசித்த உரையின் மீதியை தமிழில் வாசித்தார் சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு. ஆளுநர் உரை, பேரவைத் தலைவரின் தமிழாக்க உரையை அரசிதழில் பதிவேற்றம் செய்வதற்கான தீர்மானம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றம். பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி வரை தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர். அவைத் தலைவர் அப்பாவு தலைமையில் நடைபெற்ற அலுவல் ஆய்வு கூட்டத்தில் முடிவு. பத்தொன்பதாம் தேதி பட்ஜெட் தாக்கல். பீகார் சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பு. முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு வெற்றி. விரிவான செய்திகள். அரசு பணிகளுக்கு ஆட்களை நியமனம் செய்வதில் தமது அரசு வெளிப்படைத்தன்மையை வெற்றிகரமாக கடைபிடித்து வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் பணியாற்ற புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கும் ரோஜ்கார் மேளா நாடு முழுவதும் நாற்பத்தி ஏழு இடங்களில் நடைபெற்றது. இதில் பிரதமர் narendramodi காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்று உரையாற்றினார். அப்போது தேசத்தை கட்டமைப்பதில் இளைஞர்களின் பங்களிப்பை அதிகரிக்க ரோஜ்கார் மேளா முக்கிய பங்காற்றுகிறது என்று கூறினார்.
கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்களிப்பை உறுதி செய்வதில் தீவிரம் காட்டி வருவதாக தெரிவித்தார். அரசு வேலைக்கான பணி நியமனம் சார்ந்த நடைமுறைகளை நிறைவு செய்வதற்காக காலக்கெடு நிர்ணயித்து அரசு பணியாற்றி வருவதாக குறிப்பிட்டார். இளைஞர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க மத்திய அரசு முனைப்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் narendramodi கூறினார். ஒவ்வொரு பிராந்தியத்திலும் இளைஞர்களுக்கு சமமான வாய்ப்பளிக்க ஏதுவாக துணை ராணுவ படைகளுக்கான ஆட்கள் தேர்வு முறையில் தமது அரசு சீர்திருத்தம் செய்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
कि वो कड़ी मेहनत और अपनी प्रतिभा के दम पर अपनी जगह बना सकता है। दो हज़ार चौदह के बाद से ही हमारा प्रयास रहा है कि नौजवानों को भारत सरकार के साथ जोड़कर उन्हें राष्ट्र निर्माण का सहभागी बनाएं। पहले की सरकार ने अपने दस साल में जितनी सरकारी नौकरियां दी थी, उससे लगभग डेढ़ गुना ज्यादा सरकारी नौकरी भाजपा की सरकार ने अपने दस साल में दी है।
மேலும் இந்த நிகழ்ச்சியில் தில்லியில் அமைக்கப்பட உள்ள கர்மயோகி பவன் முதற்கட்ட ஒருங்கிணைந்த வளாகத்திற்கும் பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டினார். சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி அருகேயுள்ள இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படை பயிற்சி மையத்தில் நடைபெற்ற ரோஜ்கார் மேளா நிகழ்ச்சியில் மத்திய வேளாண் துறை இணையமைச்சர் ஷோபா கரண்ட்லஜே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் இருபத்தி ஐந்து பேருக்கு நேரடியாக பணி நியமன ஆணைகளை மத்திய அமைச்சர் வழங்கினார். மேலும் நூற்று முப்பத்தி எட்டு பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டது. பின்னர் அங்கு அமைக்கப்பட்டிருந்த தளவாடங்கள் குறித்த சிறப்பு புகைப்பட கண்காட்சியையும் அமைச்சர் பார்வையிட்டார். இதேபோன்று சென்னையை அடுத்த ஆவடியில் உள்ள சிஆர்பிஎஃப் வளாகத்தில் நடைபெற்ற ரோஜ்கார் மேளா நிகழ்ச்சியில் மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை இணையமைச்சர் ஏ நாராயணசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நூற்று தொன்னூற்றி ஓரு இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவதில் அதிக கவனம் செலுத்தி முன்னுரிமை அடிப்படையில் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம் நாட்டில் உள்ள கைவினை கலைஞர்களின் வாழ்வாதாரம் மேம்படவும் அவர்களின் திறமை உலகறிய செய்யவும் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டார்.
To the youngsters, more than six point two three crore people Give assistance, take assistance from the Stand Up India, Startup India. There will be two point three six lakh people are benefited. Our Prime Minister Narendra Modi ji in twenty twenty-two launched Karma Yogi Param, an online e-learning model on Karma Yogi portal, where more than six hundred seventy-three e-learning courses have so far been made available.
இந்த நிகழ்ச்சியில் Avadi C R P F D I G M Dinakaran, பணியாளர் தேர்வு டிஐஜி எம் ஜே விஜய் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டு இளைஞர்களை வாழ்த்தினர். இலங்கை மற்றும் மொரீஷியஸ் நாடுகளில் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பண பரிவர்த்தனை சேவையான யூபிஐ சேவை பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் இன்று தொடங்கி வைக்கப்பட்டது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் உலகின் முன்னணி நாடாக திகழும் இந்தியாவின் யூபிஐ சேவை பல்வேறு நாடுகளில் பின்பற்றப்படுகிறது. இந்நிலையில் இலங்கை மற்றும் மொரீஷியஸில் யூபிஐ சேவையும் மொரீஷியஸில் இந்தியாவின் ரூபே கார்டும் இன்று முதல் பயன்பாட்டிற்கு வந்தது. இதன் தொடக்க விழாவில் இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே மற்றும் மொரீஷியஸ் பிரதமர் பிரவீன் ஜெகநாத் ஆகியோருடன் இணைந்து பிரதமர் நரேந்திர மோடியும் காணொலி வாயிலாக பங்கேற்றார். இதன் மூலம் இலங்கை மற்றும் மொரீஷியஸ் செல்லும் இந்திய பயணிகள் அந்நாடுகளிலும் அங்கிருந்து இந்தியா வருவோரும் யூபிஐ சேவைகளை பயன்படுத்தி பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளலாம். அதேபோன்று இந்தியாவின் ரூபே டெபிட் கார்டுகளை மொரீஷியஸ் வங்கிகள் விநியோகிக்க உள்ளன. இந்நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, மின்னணு பொது கட்டமைப்பு இந்தியாவில் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வந்துள்ளது என்றும், யூபிஐ சேவை மூலம் இலங்கை மற்றும் மொரீஷியஸ் நாடுகள் மின்னணு துறையில் மிக பெரும் வளர்ச்சியை எட்டும் என்றும் குறிப்பிட்டார். பேரிடராக இருந்தாலும் சுகாதார சவால்களாக இருந்தாலும் பொருளாதார ரீதியிலும் நட்புறவு ரீதியிலும் இந்தியாதான் முதலில் சர்வதேச அரங்கில் முன்னெடுப்பை மேற்கொண்டு வருகிறது என்றும், அதன் அடிப்படையில்தான் இத்தகைய சேவைகள் வெளிநாடுகளுக்கு நீட்டிக்கப்படுகிறது என்றும் மோடி தெரிவித்தார்.
आज एक विशेष दिन है। अपने इतिहास।
பட்ஜெட்டுக்கு பிந்தைய ஆலோசனை கூட்டம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த தாஸ் மற்றும் இயக்குநர்கள் கலந்து கொண்டனர். மத்திய நிதித்துறை இணையமைச்சர்கள் பங்கஜ் சௌத்ரி, பகவத் காரத் உள்ளிட்டோரும் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் நிதித்துறை செயலாளர், தலைமை பொருளாளர், ஆலோசகர் மற்றும் நிதித்துறை சார்ந்த பல்வேறு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இடைக்கால பட்ஜெட்டில் இடம்பெற்ற முக்கிய அம்சங்கள் குறித்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆலோசனை நடத்தினார்.
பீகார் சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் அம்மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு வெற்றி பெற்றுள்ளது. பீகாரில் லாலு பிரசாத்தின் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியிடம் கூட்டணி அமைத்து முதலமைச்சராக பதவி வகித்த நிதிஷ்குமார் திடீரென அக்கட்சியுடனான கூட்டணியை முறித்துக் கொண்டார். இதனையடுத்து தமது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த நிதிஷ்குமார் பாஜக ஆதரவுடன் மீண்டும் முதலமைச்சராக கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பொறுப்பேற்றார். இதையடுத்து நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு தனக்குள்ள பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் என ஆளுநர் உத்தரவிட்டதை அடுத்து அம்மாநில சட்டப்பேரவையில் இன்று நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற்றது. நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற நூற்றி இருபத்தி இரண்டு எம் எல் ஏக்களின் ஆதரவு தேவை என்ற நிலையில் நூற்றி இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களின் ஆதரவு நிதிஷ்குமாருக்கு கிடைத்தது. இதனால் நம்பிக்கை வாக்கெடுப்பு நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நம்பிக்கை வாக்கெடுப்பை ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகளின் உறுப்பினர்கள் புறக்கணித்தனர். உலகின் முன்னணி நாடாக இந்தியா விளங்கும் என மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தது உள்ளிட்ட சில தேசிய செய்திகளை தற்போது பார்க்கலாம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தமது வாழ்க்கை பயணம் குறித்த பிரத்யேக நிகழ்ச்சியில் மத்திய மகளிர் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஸ்மிருதி இரானியுடன் கலந்துரையாடுகிறார். மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி ஆகாஷ்வாணியில் தொகுத்து வழங்கி வரும் நெய் சோச் நெய் கஹானி நிகழ்ச்சியின் நிறைவு அத்தியாயத்தில் குடியரசுத் தலைவர் தமது வாழ்க்கை பயணத்தை பகிர்ந்து கொள்கிறார். இந்த ஒரு மணி நேர கலந்துரையாடல் நிகழ்ச்சி உலக வானொலி தினத்தையொட்டி நாளை காலை ஒன்பது மணிக்கு ஆகாஷ்வாணி கோல்டு பண்பலையிலும் இரவு ஏழு மணிக்கு ஆகாஷ்வாணி ரெயின்போ பண்பலையிலும் ஒலிபரப்பாக உள்ளது. மேலும் ஆகாஷ்வாணியின் அனைத்து சமூக வலைதளங்களிலும் ஒலிபரப்பப்பட உள்ளது. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா உலகின் முன்னணி நாடாக விளங்கும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். குஜராத்தின் அகமதாபாத் மாநகராட்சியில் ஆயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்ததுடன் பல்வேறு திட்டங்களுக்கும் அவர் அடிக்கல் நாட்டினார். அப்போது பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடியின் மூன்றாவது ஆட்சி காலத்தில் இந்தியா மூன்றாவது பொருளாதார நாடாக மாறும் என நம்பிக்கையுடன் கூறினார். அதே போலவே பல காலங்களாக தீர்வு காணப்படாமல் இருந்த அயோத்தி ராமர் கோவில் பிரதிஷ்டை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களுக்கும் பிரதமர் மோடி தீர்வு கண்டுள்ளார் எனவும் அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் பத்து லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வழங்குவதே மத்திய அரசின் நோக்கம் என நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். பெங்களூரு எலஹங்காவில் உள்ள எல்லை பாதுகாப்பு படை பயிற்சி மையத்தில் வேலைவாய்ப்பு திருவிழாவை அமைச்சர் பிரல்ஹாத் ஜோஷி தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் எட்டு லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை வழங்கப்பட்டுள்ள நிலையில் கூடிய விரைவில் நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை அடைவோம் என கூறினார். உலகின் வளர்ச்சியடைந்த பொருளாதாரத்தில் இந்தியா ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ளது எனவும் அப்போது அவர் பெருமிதத்துடன் தெரிவித்தார்.
இந்திய ராணுவ தலைமை தளபதி மனோஜ் பாண்டே நான்கு நாள் அரசுமுறை பயணமாக நாளை அமெரிக்கா செல்கிறார். இந்த பயணத்தின் போது இருதரப்பு ராணுவ உறவுகள் குறித்து அமெரிக்க தலைமை தளபதி ராண்டி ஜார்ஜ் மற்றும் மூத்த ராணுவ அதிகாரிகளுடன் உரையாடுகிறார். இந்தியா அமெரிக்கா இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல் தொடர்பாக இந்த சந்திப்பு அமையும் என பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய ராணுவத்தில் சீர்திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் அவர்களது உரையாடல் இருக்கும் எனவும் அமைச்சகம் கூறியுள்ளது. பாஜக அரசு அரசியல் ஆதாயத்துடன் ஏழை மக்களை அணுகி வருவதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கரின் கோர்போ மாவட்டத்தில் இந்திய ஒற்றுமை யாத்திரையின் போது மக்களிடையே ராகுல் காந்தி பேசினார். வரும் பதினாறாம் தேதி தொடங்கி இருபத்தோராம் தேதி வரை உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இந்திய ஒற்றுமை யாத்திரை நடைபெற உள்ளதாக ராகுல் காந்தி தெரிவித்தார். வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி மகாராஷ்டிரா மாநிலம் வரை ராகுல் காந்தி இந்த ஒற்றுமை யாத்திரையை மேற்கொள்வது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜனவரி பதினான்காம் தேதி மணிப்பூரில் தொடங்கிய இந்த பயணம் மார்ச் இருபதாம் தேதி முடிவடையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் இந்திய ஹாக்கி வீரரும் அர்ஜுனா விருது பெற்றவருமான தீபக் ஹூடா பாஜகவில் இணைந்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள காணொலியில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்துள்ளது எனவும் ராமர் கோவிலை கட்டியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். இந்திய விளையாட்டுத் துறையில் பல்வேறு முன்னேற்றங்களை பிரதமர் narendramodi செய்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். ஹரியானாவில் தற்போது வரை பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் அந்த காணொலியில் கூறியுள்ளார். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. தமிழில் உரையை தொடங்கிய ஆளுநர் ஆர் என் ரவி தேசிய கீதம் இசைக்கப்படாததற்கு அதிருப்தி தெரிவித்து தனது உரையை இரண்டு நிமிடங்களில் முடித்துக் கொள்வதாக கூறினார். இதைத் தொடர்ந்து பேரவைத் தலைவர் அப்பாவு ஆளுநர் உரையின் தமிழாக்கத்தை வாசித்தார். இதைத் தொடர்ந்து இந்த உரையை அரசிதழில் பதிவேற்ற கொண்டுவரப்பட்ட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. ஆண்டின் முதல் கூட்டம் என்பதால் ஆளுநர் ஆர் என் ரவி உரையாற்றினார். சட்டப்பேரவைக்கு வருகை தந்த ஆளுநரை அவைத்தலைவர் அப்பாவு வரவேற்று அழைத்து வந்தார். உலக பொதுமறையாம் திருக்குறளை மேற்கோள் காட்டி தமிழில் உரையை தொடங்கிய ஆளுநர் ஆர் என் ரவி மக்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். ஆளுநர் உரைக்கு முன்பும் பின்னரும் தேசிய கீதம் இசைக்க வேண்டும் என்ற தமது கோரிக்கை கடைபிடிக்கப்படாததற்கு அதிருப்தி தெரிவித்து ஆளுநர் தமது உரையை இரண்டே நிமிடங்களில் முடித்துக் கொள்வதாக கூறினார். மேலும் அரசு தயாரித்த உரையில் இடம்பெற்றுள்ள அம்சங்கள் ஏற்புடையதாக இல்லை என்றும் கூறினார்.
பிணி இன்மை செல்வம் விலை வினபம் ஏமம் அணி எனப நாட்டிற்கு வைந்து. Absence of disease, plenty in harvest, wealth, general happiness and security. These five are the jewels of a country. Friends, my repeated requests and advice to show due respect to the national anthem and play it at the beginning and end of the address has been ignored. This address has numerous passages with which I convincingly disagree on factual and moral grounds. I lending my voice to them would constitute constitutional travesty. Hence, with respect to the House, I conclude my address, wish this House, wish this House a productive and healthy discussion for the good of the people. Valga Tamil Nadu, Valga Bharatam. Jai Hind, Jai Bharat, Nandri.
ஆளுநர் முடித்துக் கொண்ட இடத்திலிருந்து மீதி உரையை தமிழில் வாசிப்பதாக கூறி உரையை தொடர்ந்தார் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு.
மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் இதுவரை வாசித்து அளித்திருக்கின்றார்கள். மீதியை நான் தொடர்ந்து வாசிக்கிறேன் இந்த சட்டமன்றத்திற்கு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த பத்து ஆண்டுகளில் நமது நாட்டின் பொருளாதார வளர்ச்சியின் ஆற்றல் மையமாக தமிழ்நாடு உருவெடுத்துள்ளது. நாட்டின் நிலப்பரப்பில் நாலு சதவீதத்தையும் மக்கள் தொகையில் ஆறு சதவீதத்தையும் மட்டுமே கொண்டுள்ள நமது மாநிலம் இந்தியாவின் பொருளாதாரத்தில் ஒன்பது சதவீதத்திற்கும் அதிகமான பங்கினை அளிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டின் வளர்ச்சியின் ஏழு புள்ளி ரெண்டு சதவீத நிலையான வளர்ச்சி வீதத்தை விஞ்சி நமது மாநிலத்தின் பொருளாதாரம் எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது. அதே வேளையில் சராசரி பணவீக்கத்தை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நாட்டின் ஆறு புள்ளி ஆறு ஐந்து சதவீத பணவீக்கத்துடன் ஒப்பிடும்போது தமிழ்நாட்டின் பணவீக்கம் ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு சதவீதமாக உள்ளது. இந்திய நாட்டை விட தமிழ்நாடு வேகமாக வளர்ச்சியடைவதோடு அதே காலகட்டத்தில் பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவதிலும் நமது மாநிலம் திறம்பட செயல்பட்டு வருவதை இது மெய்ப்பிக்கிறது.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய தலைமையின் கீழ் இந்த அரசின் அயராத முயற்சியின் விளைவாக குறிப்பிடத்தக்க பொருளாதார வளர்ச்சியினை தமிழ்நாடு கண்டுள்ளது.
இதையடுத்து சட்டப்பேரவையில் ஆளுநர் ஆற்றிய உரை, அதன் எஞ்சிய பகுதியை தமிழில் அவைத்தலைவர் வாசித்த உரை ஆகிய இரண்டையும் அரசு இதழில் பதிவேற்றம் செய்வதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதற்கான தீர்மானத்தை அவை முன்னரும் மாநில அமைச்சருமான துரைமுருகன் முன்மொழிந்தார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தற்போது இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடரின் தொடக்கமாக சட்டமன்ற பேரவை மரபுகளின்படி மாண்புமிகு ஆளுநர் அவர்களின் உரை நிகழ்ந்துள்ளது. மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் தனது உரையினை வாசித்த பின்னர் பேரவைத் தலைவராகிய தாங்களும் அரசு தயாரித்த உரையினை உரையின் தமிழாக்கத்தினை அவையில் வாசித்தீர்கள். இது தொடர்பாக சட்டப்பேரவை விதி பதினேழை தளர்த்தி பின்வரும் தீர்மானத்தினை இப்பேரவையில் முன்மொழிகிறேன். தீர்மானம்: இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான இந்த முதல் கூட்டத்தொடரில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட ஆளுநர் உரை இந்த மாண்புமிகு மன்றத்திற்கு வழங்கப்பட்டபடியே அவை குறிப்பில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன்.
இந்த தீர்மானம் அவை உறுப்பினர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கூறி தீர்மானம் நிறைவேற்றப்படுவதாக அறிவித்தார் அவைத்தலைவர் அப்பாவு.
என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேறியது. இன்று மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்ட ஆளுநர் உரையின் ஆங்கிலம் மற்றும் தமிழில் அச்சிடப்பட்ட பகுதிகள் மட்டுமே அவை குறிப்பில் இடம்பெறும். வேறு எவையும் அவை குறிப்பில் இடம்பெறாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே நேரத்தில் தேசிய கீதம் குறித்த ஆளுநரின் கருத்துக்கு விளக்கம் அளித்த அவைத்தலைவர் அப்பாவு, அரசியல் அமைப்பு சட்டத்தை பின்பற்றி இந்த பேரவையின் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் இறுதியில் தேசிய கீதம் இசைக்கப்படும் மரபை கடைபிடிப்பதாக கூறினார். இதையடுத்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டது.
இப்பேரவை எப்போதும் மரபுகளை மதித்து பின்பற்றி வருகின்றது. அந்த வகையில் மாண்புமிகு ஆளுநர் உரையின் தொடக்கத்திற்கு முன்பு தமிழ்தாய் வாழ்த்தும் இந்நிகழ்வின் பின்னர் நாட்டு பண்ணும் பாடப்பட்டு வருகிறது என்பதை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு மேலான கவனத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஏ கனியம்மா, உன் குழந்தைதான் அழுவுது.
இங்க குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு தாயா ஒருத்தவங்க இருக்காங்க.
தாலேலோ தாலேலோ தங்கமே தாலேலோ, தாயம்மா பாட்டு தா தாலாட்ட கேப்பியோ.
தாயம்மா குடும்பத்தார்.
திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரை பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடத்துவது என அவைத்தலைவர் அப்பாவு தலைமையில் நடைபெற்ற அலுவல் ஆய்வுக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இன்று நடைபெற்ற அலுவல் ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அப்பாவு இதனை தெரிவித்தார். வரும் பத்தொன்பதாம் தேதி மாநில அரசு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் இருபதாம் தேதி வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் எனவும் கூறினார். ஆளுநர் உரை மீதான விவாதம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகளில் நடைபெறும் எனவும் அப்பாவு தெரிவித்தார்.
சட்டப்பேரவை அலுவல் ஆய்வுக்குழு என்னுடைய தலைமையில் இந்த அறையில் நடைபெற்றது. அதன் முடிவுபடி நாளை இரங்கல் குறிப்புகள் மற்றும் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம். பதினான்காம் தேதி அதே போல ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் தொடர்ச்சியாக நடைபெறும். பதினைந்தாம் தேதி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பதிலுரை மட்டும் நடைபெறும். மீண்டும் பத்தொன்பதாம் தேதி, அடுத்த வாரம் பத்தொன்பதாம் தேதி மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் நிதிநிலை அறிக்கையினை தாக்கல் செய்வார்கள். இருபதாம் தேதி மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் வேளாண் வரவு செலவு திட்டத்தை அறிமுகம் செய்வார்கள். தொடர்ந்து டிஸ்கஷன், அது டிஸ்கஷன் இல்லாமல் அது நிறைவேற்றப்படும். நிதிநிலை அறிக்கையின் மீது விவாதம் அன்று ஆரம்பிக்கப்பட்டு இருபத்தி ஒன்றாம் தேதி காலை மாலை வரை விவாதிக்கப்பட்டு இருபத் இருபத்தி இரு இருபத்தி ரெண்டாம் தேதி மாண்புமிகு அமைச்சருடைய பதிலுரையோடு சட்டமன்ற கூட்டத்தொடர் நிறைவு பெறும்.
ஆளுநர் உரையில் மக்கள் நலத்திட்டங்கள் எதுவும் இடம்பெறவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், எதிர்வரும் ஆண்டில் அரசு எத்தகைய திட்டங்களை செயல்படுத்த உள்ளது என்பது குறித்த விவரம் உரையில் இடம்பெறவில்லை என்றும், ஆளுநர் உரை வெறும் வார்த்தை ஜாலங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
மக்கள் நல திட்டங்களையும் அறிவிக்காத இந்த அரசு கசப்பு வார்த்தை ஜாலங்களை வாரி இறைத்திருக்கின்றது. சுருக்கமாக இந்திய திமுக அரசு தயாரித்துள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆளுநர் உரை உப்பு சப்பில்லாத உரை.
பாஜக சட்டப்பேரவை கட்சித் தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசுகையில், உரையின் முதலில் தேசிய கீதம் பாட வேண்டும் என்ற ஆளுநரின் கோரிக்கையை ஏற்றிருக்கலாம் என்று கூறினார். ஆளுநர் மரபுப்படிதான் நடந்து கொண்டார் என்று குறிப்பிட்ட நயினார் நாகேந்திரன், உரையின் தமிழாக்கத்தை படித்து முடிக்கும் வரை ஆளுநர் அவையில்தான் இருந்தார் என்றும் தெரிவித்தார்.
ட்ரெடிஷனல் சேஞ்ச் பண்ணுங்கன்னு நான் நினைக்கல, நான் சொல்லவும் இல்லை. இல்லை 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 அவருடைய கருத்தை அவர் சொன்னார். அவருடைய கருத்தை சொன்னார். அதுக்காக ட்ரெடிஷனை மாற்றணும் அவருடைய கருத்தை அவர் சொன்னார். ஆனால் எங்க முரண்பாடு வந்ததை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆளுநர் உரை குறித்து சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு கூறுகையில், உரைக்கு ஆளுநர் முழுமையாக ஒப்புதல் அளித்திருந்தார் என்றும் தேசிய கீதம் இசைத்துதான் ஆளுநரை வரவேற்றதாகவும் தெரிவித்தார். மேலும் பேரவையின் விதிகள் படிதான் சட்டப்பேரவை நடைபெறுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
தேசிய கீதம் இசைச்சு தான் அவங்கள கூட்டிட்டு வரோம். சட்டமன்றத்துக்குள்ள வந்த உடனே பேரவை விதி நூத்தி எழுபத்தி ஆறு ஒன்னின் படி தமிழ்தாய் வாழ்த்து, ஆளுநர் உரை, அவ்வளவுதான். அதோட முடிஞ்சது. அரசு ஒப்புதல் அளிக்கப்பட்ட ஆளுநர் உரை தான் வாசிக்க வந்திருக்கு. அதுல அவங்களுக்கு முன்பின் இருந்துன்னா நான் இந்த வார்த்தை சொன்னேன், இதுல நீங்க நீக்கல அப்படின்னு சொல்லலாமா? குறிப்பிட்டு குறிப்பிட்டு ஒன்றை சொன்னால், நீங்க ஆளுநர் உரை எனக்கு நீங்க தயாரிச்சு தந்தீங்க, இந்த பகுதியெல்லாம் நான் நீக்க சொன்னேன், அதை நீங்க நீக்கல, அதனால நான் கடைசி வரியை வாசித்துட்டு போறேன் அல்லது முதல் வரியை வாசித்து நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாட்டு எனக்கு இதுல எழுதியிருக்கிறது ஒண்ணுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னாக்கி எப்படி?
தேசிய கீதத்தை தமிழக அரசு மீண்டும் மீண்டும் அவமானப்படுத்துவது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு, மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இந்த ஆண்டுக்கான முதல் நாள் ஆளுநர் உரையுடன் தொடங்கும் போது தேசிய கீதத்துடன் தொடங்க வேண்டும் என்று ஆளுநர் வலியுறுத்தியும் அதை கூட செய்ய முடியாது என்ற தமிழக அரசின் பிடிவாத போக்கு ஏற்கத்தக்கது அல்ல என்று குறிப்பிட்டுள்ளார். நடுநிலையாக இருக்க வேண்டிய சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு ஆளுநரை அருகில் வைத்துக் கொண்டே எதிர்க்கட்சிகளை கேள்வி கேட்கும் அமைச்சர் போல் செயல்படுவதாக எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். மக்கள் போற்றும் சட்டப்பேரவையை இப்படி கண்ணியமற்ற முறையில் நடத்தப்பட வேண்டுமா என்றும் இது ஜனநாயகத்தின் மாண்பா என்றும் அமைச்சர் எல் முருகன் கேள்வி எழுப்பியதோடு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் மதிப்பிற்குரிய ஆளுநரையும் அவமதிப்பதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்றும் முருகன் விமர்சித்துள்ளார். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
தலைநகர் தில்லியில் விவசாய அமைப்புகள் கூட்டமாக நுழைந்து மத்திய அரசுக்கு எதிராக பேரணி மற்றும் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ள நிலையில் ஹரியானா மற்றும் உத்தரப்பிரதேச மாநில எல்லையில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து தில்லி முழுவதும் வருகிற மார்ச் பனிரெண்டாம் தேதி வரை நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. உத்தரவை மீறி போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை கைது செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. பெரிய அளவில் கூட்டங்கள் நடத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பஞ்சாப், சண்டிகர் மற்றும் இமாச்சல பிரதேச எல்லையான பஞ்ச்குடாவிலும் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. மேற்கு வங்க சட்டசபையில் இன்று கேள்வி நேரம் தொடங்கியதிலிருந்து வடக்கு இருபத்தி நான்கு பர்கானாஸ் மாவட்டத்தில் உள்ள சந்தேஷ்காலியில் நிலவும் அமைதியின்மையை சுட்டிக்காட்டி பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் தரையில் அமர்ந்து திரிணாமுல் காங்கிரஸ் அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். அதனால் அவையில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து அவர்களை சஸ்பெண்ட் செய்வதற்கான தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. சபாநாயகர் பிமன் பானர்ஜி ஒப்புதலுடன் எதிர்க்கட்சித் தலைவர் சுபேந்து அதிகாரி உள்பட ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களை தற்போதைய அமர்வின் மீதமுள்ள பகுதி அல்லது முப்பது நாட்களுக்கு இடைநீக்கம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் ஆம்னி பேருந்தும் காரும் மோதிக்கொண்ட விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். ஆக்ராவிலிருந்து நொய்டாவிற்கு பயணிகளை ஏற்றிச் சென்று கொண்டிருந்த ஆம்னி பேருந்து மதுராவில் உள்ள மகாவன் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட யமுனா எக்ஸ்பிரஸ் சாலையில் சென்றபோது டயர் வெடித்து தாறுமாறாக ஓடியது. அப்போது பின்னால் வந்த கார் ஒன்று பேருந்து மீது மோதியதில் காரும் பேருந்தும் தீப்பிடித்து எரிய தொடங்கின. பேருந்தில் இருந்த அனைவரும் உயிர் தப்பிய நிலையில் காரில் இருந்த ஐந்து பேரும் தீயில் கருகி உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.